ஓஹோ, கார்ல மாமியார் வீட்டுக்கு போறியா? போ போ. போறாளே பொண்ணு தாய். பொண்ணு தாய் பாட்டிங்க வீட்டுல இருக்காவோ? போறாளே மேனி செல்லம். என்ன மதிக்காம போனவள இனி எதுக்கு நான் செல்லம்னு கூப்பிடணும்? மதிக்காம போனா சரி, ஆனா என்ன தூக்கி போட்டு மிதிச்சுட்டுலாம் போறா. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டயும் அடி வாங்கியாச்சு. கடைசியில இந்த திமிரு பிடிச்ச மேனகாகிட்டையும்லாம் நம்ம அடி வாங்கிட்டோம். என்ன அசிங்கமா இருக்கு. ச்சே, நல்ல வேளை நாம அவகிட்ட அடி வாங்கினதை யாரும் பார்க்கல. ஏ அப்பா, என்ன அடி! உலக்கை எடுத்து மண்டையில ஒரே போடா போட்டுட்டாளா. யாராவது பார்த்திருந்தாவோ அவ்வளவுதான், சிரிச்சு காரி துப்பி இருப்பாவோ. ஆமா, கமலாக்கா பார்த்தாவல்ல, ஐயோ இனி தெரு பூரா சொல்லிருவாவல. உலக்கைய எடுத்து மேனகா கையில கொடுத்தவங்களே கமலாக்கா தானே. சரி, நமக்கு தான் எதையும் தாங்கும் இதயம் இருக்க. எவ்வளவோ சமாளிச்சுட்டான், இத சமாளிக்க மாட்டோமா? மறக்க மாட்டேன் டி மேனகா, உன்னை நான் மறக்கவே மாட்டேன். பெரிய இதுல மாமியார் வீட்டுக்கு போறேன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு கட்டப்பையில தூக்கிக்கிட்டு போறா, அதுவும் கார்ல. போட்டி போ, போற வேகத்துல அங்க மாமியார் வீட்டுல சண்டைய போட்டுக்கிட்டு திரும்பவும் அதே கட்டப்பைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அதே கார்ல திரும்பி வருவ பாரு. நானும் அதை இங்கே நின்னு பார்க்க தானே போறேன். எதுக்கு இப்படி அக்குரேட்டா சொல்லுதம்னா, already I know about you. கட்டப்பைய தூக்கிக்கிட்டு போன வேகத்துல திரும்பி வருவே இல்லாட்டி அப்ப அக்கா கிட்ட தானே வருவ. என்கிட்ட வந்து நின்னுகிட்டு, ஏக்கா இப்படி எல்லாம் பிரச்சனை ஆயிட்டுக்கா, எங்க மாமியார ஒரு வழி பண்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கக்கான்னு சொல்லுவேல. அப்ப பாத்துக்கிட்டு தம்பி உன்ன, நீ என்ன அடிச்ச உலக்கைய நான் பத்திரமா எடுத்துதான் வச்சிருக்கேன். வட்டியோட உனக்கு திரும்ப கொடுக்கணும்ல. I am waiting. உன் வாயில கொல்லி கட்டையை எடுத்து வைக்க. எதுக்கு இப்படி சொல்லுதிய? அதுவும் என்ன பார்த்து? ஆமாட்டி, உன்னை பார்த்து தான் சொல்றேன். உன் வாயில கொள்ளி கட்டை எடுத்து வைக்க. அந்த பிள்ளையே ஆடிக்கு ஒரு நேரம் அம்மாவாசைக்கு ஒரு நேரம்னு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. இப்ப என்னவோ மனசு நல்லபடியா திருந்தி மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சந்தோஷமா கிளம்பி போயிட்டு இருக்கா. அவளை பார்த்து என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ? பாவம் அந்த பிள்ளை என் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போறா தெரியுமாட்டி? என்னது சொல்லுதிய? ஆமா, தான் செஞ்ச தப்ப எல்லாத்தையும் உணர்ந்து அந்த பிள்ளை எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போனா. அதுல என் காலையும்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போனா. நீயும் இருக்கிய எனக்கு மருமவான்னு. ஒரு நாளாவது எத்தை என்ன மன்னிச்சிருங்கன்னு நீ வாய் திறந்து கேட்டு பேட்டி. தீமுறு பிடிச்சவ, ஒரு நாள் நீ அடங்கவே மாட்டேடி. அந்த பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமா? என்ன அளவோல என் பாட்டி நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சந்தோஷமா சொல்லிட்டு போறா தெரியுமாடி? ஆமா, நல்ல பிள்ளைன்னு நீங்க தான் மெச்சிக்கிடணும். ஏன் டி உண்மையை சொன்னா உனக்கு கோபம் வருதோ? ஆமா, உங்ககிட்ட அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சிருக்கா. அவ நடிப்பு எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு என்ன சொந்த மருமவ நான் இருக்கேன். நான் என்ன சொன்னாலும் ஒரு வார்த்தையாவது நம்புதேலா? ஆனா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொன்னாலும் அப்படியே உன் கொட்டில பாடி கேப்பியோ, எல்லாத்தையும் நம்புவியோ? நல்லவ பெரிய நல்லவன்னு சொன்னியல, அந்த மேனகா என்ன பேசிட்டு போன தெரியுமா? என்ன பார்த்து நீங்க என்ன அன்னைக்கு அக்காட்டாலும் நான் சொல்லிதான் ஆவேன். ஏன்னா அப்பதானே தெரியும் அவ லட்சணம் உங்களுக்கு. அவ என்ன பார்த்து என்ன சொன்னா தெரியுமா? தே? எப்பா ஒரு நிமிஷத்துல கண்ணீர் மணி மணியால உழுது. யாருக்கெல்லாமோ என்னென்னலாமோ அவார்டு கொடுக்காவோ, ஆனா இந்த நாலு முடிக்கு நடிப்புக்காரி நல்ல நடிப்புக்காரின்னு ஒரு அவார்டு கொடுக்கணுமா? அந்த திமிரு பிடிச்சவா என்ன பார்த்து உன் மாப்பிள்ளைக்கு தான் ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லிட்டு போறாதே. மருமகளா, இப்ப ஏதோ ஒண்ணு சொன்னியா, அத கொஞ்சம் திருப்பி சொல்ல. ஏத்தே, அந்த மேனகா திமிரு பிடிச்சவா என்ன பார்த்து உன் மாப்பிள்ளைக்கு தான் ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு போறாதே. இப்படி சொல்லிட்டு போறவள நான் எப்படி மாமியார் வீட்டுக்கு நல்லபடியா போயிட்டு வான்னு வாழ்த்த முடியும்? ச்சே, நல்ல பிள்ளைன்னு மேனகா இன்னொரு நேரம் நிரூபிச்சிட்டா. என்னத்தே இப்படி சொல்லுதிய? ஆமா, எனக்கு நல்ல ஒரு ஐடியாலாம் கொடுத்துட்டு போயிருக்கா. சீக்கிரமா என் மவனுக்கு நல்ல அடக்க ஒடுக்கமான பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். எத்தே, சும்மா எத்தே பொத்தேன்லாம் கிடக்காத. எனக்கு ஊர்பட்ட வேலை தலைக்கு மேல கிடக்கு. என் மவனுக்கு வேற சீக்கிரமா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. போயிட்டு வரேன் மருமவள. இப்படியே தெருவுல நின்னு வாய பார்த்துக்கிட்டே நில்லு. என்ன, எனக்கு ஒரு மருமக வருவா, அவ நல்ல அடக்க ஒடுக்கமா இருப்பா, என்னையும் என் மவனையும் நல்லபடியா பாத்துக்கிடுவா. ஆஹா, எதே எதே, ச்சே, இந்த மேனகா போனாலும் போனா கடைசியில என் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளே. அந்த மேனகா என் மாமியார் கால்ல விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காளே. ஐயோ, எப்பவுமே என் மாமியார் சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்களே. அடி பாவி மேனகா, ஐயோ, அவ வாழ்க்கையில குத்து விளக்க ஏத்திக்கிட்டு என் வாழ்க்கையில கொள்ளி கட்டைய வச்சுட்டு போயிட்டாளே. இத நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாவளே. சரி, என்ன செய்ய, நாம இப்படி கண்ணீரை வடிக்காம அந்த முக்காடு தலையனுக்கு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். ஏன் முக்காடு ஐத்தானே.
எப்பாடா
மருமகளா, எப்பாடான்னு இருக்கு பத்தியா? நான் கூட கார்ல வரும்போது பாதியிலேயே நிப்பாட்டுங்க, வண்டியை திருப்புங்க, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லுவாளோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா, நம்ம மனசுல நினைச்சத எங்க மாமியார் அப்படியே புட்டு புட்டு வைக்காவல.
என்ன மருமகளா, நான் சொன்னது சரிதானே?
ஆமத்தே, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான்.
எப்படியோ மனசு தெரிஞ்சுட்டே மனசு தெரிஞ்சுட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப மாமியார் வீடு வரைக்கும் வந்தாச்சு.
ஆமத்தே, எப்படியோ மாமியார் வீடு வரைக்கும் வந்துட்டோம்.
என்னம்மா எல்லாரும் இங்கேயே நின்னுகிட்டு இருக்கியே?
ஓஹோ, எனக்கு புரியுது புரியுது. என்னது மக்கா? எம்மா, எங்க மாமியாரு நான் வந்திருக்கேன்னு வாசல்ல வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவாவோன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஆமா ஆமா, இவளுக்கு ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சலு.
எம்மா, எனக்கு எங்க மாமியாரு ஆரத்தி எல்லாம் எடுக்க மாட்டாவாமா. வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
அவளே கேள்வியும் கேட்டுக்கிட்டுதா, அவளே பதிலையும் சொல்லிக்கிட்டுதா. என்னதான் நடக்கு? சரி, என்ன நடந்தாலும் நடக்கட்டும்.
ஏம்மா என்னம்மா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அதான் தங்கச்சி கூப்பிடுதல்ல, வாங்க நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
சரி மக்கா. மருமோள மெதுவா வா. என்ன
சரிங்க தே, கவலைப்படாதீங்க, உங்க பின்னாடியே நான் வாரேன்.
மாசமா இருக்கேல்ல, அதான் பார்த்து எடுத்து வான்னு சொல்லுவேன்.
சரிங்க தே, இப்படி வாசல்ல நின்னுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காண்டா, அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் வேடிக்கை தான் பாப்பாவோ. உங்க மகா சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க.
மைனி என்ன வாங்க வீட்டுக்குள்ள.
வர்றோம் மேனகா.
பொரிச்ச மீன் என்ன ருசியா இருக்கு. சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளவு டேஸ்ட். சப்பா, இப்படி ஒரு மருமவ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன். காலையிலேயே என் ரெண்டாவது மருமவா எனக்காக ஐஸ் இல்லாத மீனா பார்த்து வாங்கிட்டு வந்து நல்லா பொரிச்சு வச்சுட்டு போயிருக்காளா. என்ன மனம், என்ன ருசி. என் மருமவ கை வண்ணம் இந்த பொரிச்ச மீன்ல அளவோல தெரியுது. ஐயோ, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு 100 ரூபாய்க்கு சால மீனை வாங்கிட்டு வந்து பொரிச்சு வைக்க சொல்லணும் என் மருமவளை. அப்பாடா, சோறு கறின்னு தின்னாலும் 4 துண்டு பொரிச்ச மீனை தின்னாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா நமக்கு அப்படியே பழகிட்டல. எத்தே, எங்கேயோ கேட்ட குரல். எத்தே, மறுபடியும் கேக்குது. எத்தே, அதே நான் தான். நீயா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பொரிச்ச மீனை நிம்மதியா தின்னுகிட்டு இருந்தேன், வந்துட்டியா? எத்தே, அங்கே நில்லுடி. எத்தே பொத்தேன்னு கிடக்க. என்ன பார்த்து அத்தைன்னு கூப்பிடுதியே, அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி எங்கிட்டி இருக்கு? கல்யாணமாகி எங்க வீட்டுக்கு வந்திய, மாமியார் மாமனார்னு எங்களை மதிச்சியா? இல்லனா என் மகனை தான் புருஷன்னு மதிச்சியா? எத்தே, கூப்பிடாதடி என்ன எத்தேன்னு. என்ன அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுறதுக்கு என் ரெண்டாவது மருமக வந்திருக்காட்டி. எங்களுக்கு சமைச்சு போட்டியா? இல்லனா வீட்டு வேலையெல்லாம் பாத்தியா? என் மவனுக்கு தான் ஒழுங்கா சாப்பாடாக்கி கொடுத்தியா? ரோசம் கெட்டவளே, எங்க கூட வயலுக்கு வந்தாயா? நாத்து நட்டாயா? இல்ல நாங்க வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு கப் டீ போட்டு கொடுத்தாயா? வந்துட்டா அத்தை பொத்தேன்னுகிட்டு. ஏன் உன் நாரதர் வேலை உன் மைனிகாரி கிட்ட பலிக்கலையோ? சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, நீங்களா? சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்க மகளை கூட்டிட்டு வந்துகிட்டு என்ன வார்த்தை கேக்கிய? சம்மந்தி அம்மா, அது வந்து எம்மா, அத்தை கிட்ட எதுவும் சொல்லாதம்மா. வாசல்ல வச்சு ஆரத்தி எடுத்து என்ன வீட்டுக்குள்ள வரவேற்கிற அளவுக்கு நான் எங்க மாமியாருக்கு நல்ல மருமகளா நடந்துகிடலம்மா. என்ன இவ பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு.
எங்க மாமியாருக்கு என்ன ஏசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குமா. அதே மாதிரி நாக்க புடுங்குற அளவுக்கு நாலு வார்த்தை என்ன பார்த்து கேக்குறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குமா. என்ன என்னாச்சு இவளுக்கு? ஒருவேளை வீட்ல ஏதாவது வலிக்கு கிழிக்கி விழுந்து மண்டையில ஏதாவது அடிபட்டுட்டா? ஒண்ணும் புரியலையே. இவ பேசுற தோரணையும் சரியில்லை, இவ முகரக்கட்டையும் சரியில்லையே. சம்மந்தியம்மா, அது வந்து என்னாச்சு சம்மந்தியம்மா? உங்க மவளுக்கு மண்டையில ஏதாவது அடிபட்டுட்டா? இல்ல சம்மந்தியம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சுசீலாம்மா, நீங்க இப்படி கேக்குறதும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல.
எம்மாடி chinna ponnu, நீயுமா வந்திருக்க?
ஆமாம்மா.
வாமக்கா, நின்னுகிட்டே இருக்காத, உட்காரு. மாசமான பிள்ளை வேற. நானே வீட்ல வந்து உன்னை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வர்றதுக்கு தான் நேரம் இல்ல. நீயே நேர்ல வந்துட்டியே. நின்னுகிட்டே இருக்காத, உட்காரு. சம்மந்தியம்மா, நீங்களும் உட்காருங்க. ஆ சரி. என் மைனிகாரிக்கு போற இடம் எல்லாம் ஒரே வரவேற்பா தான் இருக்கு. என் மாமியார் என்ன மதிக்க மாட்டேங்காவோ, ஆனா என் மைனிகாரிய வாமா உட்காரு உட்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. என்னத்த செய்ய, நாளும் நேரமும் அவரவருக்கு சரியா இருந்தா அவங்க அவங்களுக்கான பெருமை கிடைக்கதான் செய்யும். என்ன chinna ponnu, உன் சம்மந்திகாரிக்கு பேச்சும் சரியில்லை, மொழியும் சரியில்லை.
இங்க பாருங்க சுசீலாம்மா, இதுதான் நடந்துச்சு.
அப்படியா? நீ சொல்லத என்னால நம்பவே முடியலையே. நம்புங்க சம்மந்தி அம்மா, நாங்களே நம்பிதான் அவளங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். எங்க தெருவுல இருக்கப்பட்ட எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டாக்கும் வந்திருக்கா. என் அவளை பத்தி நானே பெருமையா சொல்லக்கூடாது, இனி நீங்களே பாப்பீங்க.
ஆமா சுசீலாம்மா, என் சம்மந்திகாரி முன்ன மாதிரி இல்ல, நல்லா திருந்திட்டா. இப்ப கூட பாத்தேளா, நீங்க சொன்ன சொல்லுக்கு தவறாம அங்கேயே நின்னுகிட்டு இருக்கா.
நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சொல்லத பார்த்தா நம்பாமலும் இருக்க முடியல.
நம்புங்க சுசீலாம்மா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. என் சம்மந்திகாரி ஒத்தையில தான் அங்க வாரேன்னு சொன்னா, நாங்களும் அது முறையா இருக்காத, சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரலாம்னு தான் வந்தோம். பாத்துடுங்க, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சுன்னு நினைச்சுக்கிடுங்க.
chinna ponnu, நீ சொல்லதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா
இங்க பாருங்க சுசீலாம்மா, இப்படி ஆனான்லாம் இழுக்காதீங்க. ஏன் சம்மந்திகாரி முன்ன மாதிரி இல்ல, அவ நல்லா திருந்திட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. சும்மா திருந்தப்பட்டவளை நாம சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் சரியா இருக்காதுல்ல.
என்ன நீ மட்டும் அங்கே நின்னுகிட்டு இருக்க, நீ வா. மருமோனா, நீங்களுமா வந்திருக்கிய?
ஆமாத்தே, தங்கச்சிய குடும்பத்தோட வந்து விட்டுட்டு போலாம்னு வந்த மாதிரிங்க.
இப்படி ஒரு அண்ணே மைனி கிடைக்கிறதுக்கு என் மருமக கொடுத்து வச்சிருக்கணும். என்ன சோஃபால உட்காருனே, நின்னுகிட்டே இருக்காத.
ஆ சரி மேனகா.
எல்லாரும் இருந்துகிடுங்க, இப்ப வாரேன்.
எத்தே, என் தங்கச்சி நல்ல மனசு தெரிஞ்சுதான் வந்திருக்கா. இனி உங்களுக்கு நல்ல மருமகளா நடந்துக்கிடுவா.
சரி மருமோனே.
ஆமா சுசீலாம்மா, என் சம்மந்திகாரி உங்ககிட்ட நல்ல மருமவான்னு பேர் எடுக்கணுமா, அப்புறம் உங்க குடும்ப குத்து விளக்கா மாறணுமா, அதுக்குதான் வந்திருக்கா.
எது எப்படியா இது நம்ம வீடு, நம்ம மாமியார், நம்ம மாமனார், நம்ம புருஷன் அவ மனசுல நினைச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டான்னா எனக்கு அதுவே போதும். சம்மந்தியம்மா, உங்களுக்கு நல்ல தங்கமான மனசு. ஆமாமா, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாவோ. எதுக்கு சொல்லுதம்னா, என் மவ அங்க வந்து உங்ககிட்ட நிறைய பிரச்சனை பண்ணிருக்கா. இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த உடனே அவளை நாங்க சொல்லதை கேட்டு ஏத்துக்கிட்டீங்கல்ல, எங்களுக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இருக்கட்டும் சம்மந்தியம்மா, பரவாயில்ல. எல்லாம் உங்க பேச்சு கேட்டுதான் நானும் நம்பி இருக்கேன்.
ஆஹா, இவ வீட்டுக்குள்ள போனால என்ன பண்ணுதான்னு தெரியலையே. எங்க வந்து உட்காந்துக்கிட்டு திரும்பவும் ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விடலாம்னு போய் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காளோ.
எம்மா இந்தாம்மா காபி. என்ன மைனி, எல்லாரும் காபி குடிங்க.
பரவாயில்லையே, ஏன் செல்ல நாத்தனாரு.
ஏடி, எங்களுக்கெல்லாம் காப்பியை போட்டு கொண்டு வந்திருக்க, உன் மாமியாருக்கு காப்பியை கொண்டு வரலையா? எம்மா, எங்க மாமியார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா பொரிச்ச மீன் தின்னாவோ. பொரிச்ச மீன் தின்னுக்கிட்டு அப்புறம் இப்ப உடனே காப்பி எல்லாம் குடிக்க மாட்டாவோ. ச்சே, என் மருமவ என்ன பத்தி எப்படி எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கா. அப்படிதானே தே? ஆமா மருமவளே, நீ சொன்னதெல்லாம் சரிதான். பொரிச்ச மீன் தின்னுக்கிட்டு உடனே நான் காப்பி எல்லாம் குடிக்க மாட்டேன். பாத்தியாமா, எங்க அத்தைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். சரி, எல்லாரும் என்னையே பாத்துக்கிட்டு இருக்காதிய, சீக்கிரமா காப்பியை குடிச்சுக்கிட்டே வீட்டுக்கு கிளம்புங்க. வரும்போது நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு தானே வந்தோம். சாப்பிடாம வந்திருந்தா கூட சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவேன். அதனாலதான் காப்பி போட்டு தந்தேன். காப்பியை குடிச்சுக்கிட்டே சீக்கிரமா கிளம்புங்க.
பாத்தீங்களாங்க உங்க தங்கச்சியா காப்பிய குடிச்சுக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுதா.
மைனி, மூஞ்சில் அடிச்ச மாதிரி வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லுதானேன்னு தப்பா நினைக்காதீங்க மைனி. என் சம்மந்திகாரி ரேவதி இருக்கல்ல, அவங்க வீடு இன்னும் 2 நாள்ல பால் காய்ச்சல. எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு சம்மந்தி, அவளுக்கு இருக்கதோ ஒரே ஒரு மைனி நான் தான். என் கடமையை நான் செய்யணும்ல மைனி. 2 நாள்ல பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம வீட்டுல சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியுமா? ஏத்தே, நம்ம சார்பா துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்கணும்ல தே.
ஐயோ, ஏன் சம்மந்திகாரி இவ்வளவு பொறுப்புணர்ச்சியா நடந்துக்கிட்டுதாளா? ஐயோ, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. ஏங்க பாத்தீங்களாங்க உங்க தங்கச்சிய எப்படி எல்லாம் பேசுதான்னு?
ஆமா chinna ponnu, என் தங்கச்சி நான் மனசு திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொன்னா அப்பெல்லாம் நான் நம்பவே இல்ல. ஆனா இப்ப நேர்ல அவ மாமியார் கிட்ட பேசுதா பத்தியா, அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னால நம்பவே முடியுது. நல்ல பொறுப்பான பிள்ளையா மாறிட்டாள.
ஆமாங்க, என் கண்ணையே என்னால நம்ப முடியல. நம்ம மேனகாவா இது அப்படிங்கிற அளவுக்கு பேசுதாங்க.
சரி, எது எப்படியோ இனி நமக்கு பிரச்சனை இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆஹா, என் சம்மந்திகாரிக்குள்ள இவ்வளவு மாற்றமா? இந்த மாற்றம் என்றென்றைக்கும் மாறாம இருக்கணும்.
சொல்லுங்க தே, நம்ம சார்பா துணிமணி எல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல தே. நாங்க தானே அண்ணே மைனி. ஆமா, ரேவதிக்கு அண்ணே மைனின்னு நீங்க தானே இருக்கியோ? ஆமா தே, 2 நாள்ல பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பொருளும் வாங்காம இருந்தா சரியா இருக்காதுல. சீக்கிரமா வாங்க தே, போவோம். சரி மருமவளே. பாத்தீங்களா சம்மந்தி அம்மா, எம்மாவா எந்த அளவுக்கு மாறிட்டான்னு பாத்துக்கிட்டே தான் இருக்கே சம்மந்தி அம்மா. என் மருமவளா இப்படி பேசுதான்னு பாருங்க, இன்னும் பாருங்க என் மவ எந்த அளவுக்கு மாறிட்டான்னு. <laughs> உங்களுக்கு இனி வீட்டு பொறுப்பே தேவையில்லை. எல்லா வீட்டு பொறுப்பையும் என் மவளே இழுத்து போட்டு செய்வா. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி அம்மா. என் மருமவ இப்படிதான் இருக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அந்த கனவெல்லாம் என் மவ நிறைவேத்திட்டா, இன்னும் நிறைவேத்துவா. மருமவளா சீக்கிரம் காப்பியை குடிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்ன தே? ஆ சரிங்க தே. மேனகாவுக்கும் நிறைய வேலை கிடக்கு பாத்தியாளா, நம்ம காப்பி குடிச்சிட்டு சீக்கிரமா கிளம்புவோம்.
ஆ சரி மருமவள. ஐயோ சொக்க தங்கம், எம்மவா என் செல்ல அம்மாவா சொக்க தங்கம்னு நிரூபிச்சுட்டா. பாடா, இப்பதான் இப்படி சம்மந்தி அம்மா வீட்டுல சோபால உட்கார்றது எனக்கு கம்பீரமா இருக்கு. நிரூபிச்சுட்டா எம்மவா, நிரூபிச்சுட்டா. எங்க எல்லாரும் கண்ணு முன்னாடியும் அவ திருந்திட்டான்னு. சரி சம்மந்தி அம்மா, அப்ப நாங்க கிளம்புதோம். சம்மந்தி அம்மா இருங்க சம்மந்தி அம்மா, பரவாயில்ல சாப்பிட்டுட்டு போங்க. அட நீங்க வேற சம்மந்தி அம்மா, என் மவ பொறுப்பா இருக்காளன்னு நான் வேற சந்தோஷத்துல இருக்கேன், நீங்க வேற சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கியே. இப்பவுமே என் மனசும் வயிறும் நிறைஞ்ச மாதிரில இருக்கு. நாங்க இன்னொரு நாள் வந்து நல்ல வயிறு நிறைய சாப்பிடுதோம். சரிங்களா சம்மந்தி அம்மா?
ஆமா சுசீலாம்மா, என் சம்மந்திகாரி வர இப்பதான் பொறுப்பா இருக்கா. இங்க கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, நீங்க எல்லாரும் போய் வாங்கிட்டு வாங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புதோம்.
ஆ சரிம்மா chinna ponnu, உடம்பு நல்லபடியா பாத்துக்க. என்ன மருமோனே, என் மவ chinna ponnu நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரிங்க தே.
சரி மக்கா கிளம்புவோமா?
ஆ சரிம்மா கிளம்புவோம்.
மக்கா போயிட்டு வரேன்னு. ஆ சரிம்மா போயிட்டு வாங்க. மைனிய நல்லபடியா பாத்துக்கம்மா. வேளா வேலைக்கு சாப்பாடு ஜூஸ் எல்லாம் செஞ்சு கொடு என்ன. ஆ சரி மக்கா. ச்சே, உண்மையிலேயே என் மருமவ நல்ல பொறுப்புள்ள மருமவளா தெரிஞ்சுதான் வந்திருக்கா. எத்தே நாமளும் கடைக்கு கிளம்பலாமா?
அதுக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.